அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் வகுப்பு புதிய பதிப்புல இரண்டாம் பருவத்துல அலகு ஐந்துல செல் அப்படின்ற பாடத்தை பார்க்கலாம். செல் செல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உயிரினங்களுடைய அடிப்படை மற்றும் செயல் அலகு தான் செல். இந்த செல் வந்து நம்ம வெறுங்கண்ணால பார்க்க முடியாது. அதனால இதை ஒருத்தர் கண்டுபிடிக்கிறார். எப்படி கண்டுபிடிக்கிறாருன்றது பார்க்கலாம். இதை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா rober hooke. இவர் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். அக்காலத்துல வந்து நுண்ணோக்கி முத முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. அது யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜகாரியாஸ் ஜான்சன் அப்படின்றவர் கண்டுபிடிக்கிறாரு. அந்த நுண்ணோக்கியை மேம்படுத்தி கூட்டு நுண்ணோக்கியை உருவாக்குறாரு. அது என்ன கூட்டு நுண்ணோக்கி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு விளக்கு எரிய வச்சு அந்த வரக்கூடிய ஒளிய நீர் லென்ஸின் மூலமா நீர் லென்ஸ் மூலமா கீழே அந்த பொருளின் மீது விழ செய்யறாரு. அப்படி விழ செய்யும் போது அந்த பொருளில் இருக்கக்கூடிய அந்த பொருள் இருக்கக்கூடிய மிக சிறிய நுண்ணிய உறுப்புகள்லாம் நுண்ணோக்கி மூலமா பார்க்கும்போது தெளிவா தெரியுது. இதை பார்த்துட்டு அவருக்கு ஒரே ஆச்சரியமாயிருச்சு. அதனால மேலும் சில ஆராய்ச்சிகள் செய்யறாரு. யாருன்னா ராபர்ட் ஹூக்கு. என்னென்ன ஆராய்ச்சி செய்யறாருன்னா வண்ணத்து பூச்சினுடைய இறகுகள் வச்சு பாக்குறாரு. அதுக்கு பிறகு தேனீக்களுடைய கண்களை வச்சு பாக்குறாரு. இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு இதனுடைய அடிப்படையில இதனுடைய அடிப்படையில ஒரு புத்தகத்தை ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சுல மைக்ரோகிராபியா அப்படின்ற நூலை எழுதுறாரு. அந்த நூல்ல தான் முதன் முதல்ல செல் அப்படின்ற வார்த்தையை ப பயன்படுத்துறாரு. அந்த செல் அப்படின்றது செல்லுலா என்ற லத்தீன் மொழி சொல்ல லத்தீன் மொழி சொல் ஆகும். அதற்கு தமிழ் என்ன மீனிங் அப்படின்னா சிறிய அறை அப்படின்னு பொருள் இருக்கு. செல்லை பற்றி படிக்கக்கூடிய பிரிவிற்கு வந்து பார்த்தோம்னா செல் உயிரியல் அப்படின்னு பிரிவு இருக்கு. இப்ப நாம அடுத்து பார்க்க இருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா செல்லுடைய அமைப்பு. இந்த செல் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய அமைப்பு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய உடம்புல வந்து சில உறுப்பு, நம்முடைய செயல்களை செய்வதற்கு சில உறுப்புகள் தேவைப்படுது. அதே போல செல்லின் உள்ள வந்து சில உறுப்புகள் செயல்படுது. அது பேரை வந்து நுண் உறுப்புகள்னு பேரு. செல்ல வந்து மூணு முக்கிய பகுதிகளை கொண்டிருக்கு. அது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா செல்லை சுற்றி காணப்படக்கூடிய வெளி உறையான செல் சவ்வு, திரவ நிலையில் காணப்படக்கூடிய சைட்டோபிளாசம், அதன் பிறகு உட்கரு. இந்த மூணு உறுப்புகள் வந்து செல்லினுடைய மிக முக்கியமான உறுப்புகளாகும். செல்லுடைய அளவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேறுபட்ட அளவுகள்ல காணப்படுது. இவற்றில் மைக்ரோமீட்டர்ல இருந்து சில சென்டிமீட்டர் வரை வேறுபடுது.
இது ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால இதை வெறுங்கண்ணால பார்க்க முடியாது. கூற்று நோக்கியின் வழியாக பெரிதுபடுத்தி பார்க்கலாம். பாக்டீரியாக்கள் வந்து மிக சிறியது. இது வந்து ஒரே செல்லாலானது. இது வந்து ஜீரோ புள்ளி ஒன்னு முதல் ஜீரோ புள்ளி ஐந்து மைக்ரோமீட்டர் வரையில இருக்குது. இதற்கு மாறாக ஆப்போசிட்ல என்னன்னா ஒரே செல்லாலான மிக பெரிய ஒரே செல்லாலான நெருப்பு கோழியின் முட்டையை வந்து பார்த்தோம்னா நூத்தி எழுபது மில்லிமீட்டர் விட்டம் கொண்டது. இதனை வெறுங்கண்ணாலே பார்க்க முடியும். வெறுங்கண்ணாலே பார்க்கக்கூடிய செல் மிகப்பெரிய செல் எதுன்னு பார்த்தோம்னா நெருப்பு கோழியினுடைய முட்டை தான் வந்து மிக பெருசு. நமது உடம்பில் காணப்படக்கூடிய மிக நமது உடம்பில் காணப்படக்கூடிய மிக நீளமான செல் எதுன்னு பார்த்தோம்னா நரம்பு செல் தான் நம்மளுடைய உடம்பில் காணப்படக்கூடிய மிக நீளமான செல். அதே போல நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செல்லிற்கும் உயிரினத்தின் அளவிற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. உதாரணமா யானையுடைய செல் வந்து பார்த்தோம்னா மிக பெருசா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே போல சுண்டலினுடைய செல் வந்து மிக சின்னதா இருக்கணும்னு அவசியம் இல்லை. செல்லுடைய வடிவம் பல வடிவங்கள்ல இருக்கு. கூம்பு வடிவம், குச்சு வடிவம், கோல வடிவம், நிறைய வடிவங்கள் இருக்கு. இதனுடைய அளவுகளை பார்த்தோம்னா மிக பெருசுல இருந்து சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மிக சிறியது அப்படின்னு பார்த்தோம்னா செல்லுடைய அளவுல மிக சிறியது அப்படின்னு பார்த்தோம்னா வைரஸ். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல வந்து பாக்டீரியா செல் இருக்கு. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல தாவர செல் இருக்கு. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல மனித கருவுடைய முட்டை செல் இருக்கு. அதற்கு அடுத்த ஸ்டேஜ்ல தவளை முட்டை இருக்கு. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல கோழி முட்டை இருக்கு. அதுக்கு அடுத்த செல்ல நெருப்பு கோழி முட்டை இருக்கு. நாம இப்ப அடுத்து பார்க்க இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா செல்களுடைய எண்ணிக்கை. ஒரு செல்லுக்கு உதாரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாக்டீரியா, அமீபா, கிளமிடோமோனாஸ் மற்றும் ஈஸ்ட் இதெல்லாம் வந்து ஒரு செல் உயிரினத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள். அதே மாதிரி பல செல் உயிரினத்திற்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தோம்னா ஸ்பைரோகைரா, மாமரம் மற்றும் மனிதன் இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பல செல் உயிர்களுக்கு எடுத்துக்காட்டு. தோராயமா மனித உடல்ல உள்ள செல்களின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? மூணு புள்ளி ஏழு ட்ரில்லியன் சொல்றாங்க. அதாவது மூணு புள்ளி ஏழு into ten to the power of பதிமூணு அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் அடுத்து பார்க்கக்கூடிய டாபிக் அப்படின்னா செல்கள், செல்லினுடைய வகைகள். இது வந்து இரண்டு வகையா பிரிக்கிற ரெண்டு வகைப்படும். ஒன்னு வந்து ப்ரோகேரியாட்டிக் செல், இன்னொன்னு வந்து யூகேரியாட்டிக் செல். முதல் முதல்ல இந்த உலகத்துல உருவான முதல் முதல்ல இந்த உலகத்துல உருவான செல் எது அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரோகேரியாட்டிக் செல். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு செல் உயிரினம். ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ மூணு மைக்ரோமீட்டர்ல இருந்து ரெண்டு மைக்ரோமீட்டர் வரையிலான இதனுடைய விட்டம் கொண்டது தான் இந்த ப்ரோகேரியாட்டிக் செல். இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னா எக்ஸெரிச்சியா கோலை பாக்டீரியா வந்து ப்ரோகேரியாட்டிக் செல்லுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த ப்ரோகேரியாட்டிக் செல் வந்து பார்த்தோம் அப்படின்னா தெளிவற்ற செல்லுடைய நுண்ணுறுப்புகளை சுற்றி சவ்வுகள் காண இருக்காது இதுல எதுல ப்ரோகேரியாட்டிக் செல்ல. அதே போல அடுத்தது பார்த்தோம்னா யூகரியோட்டிக் செல். தெளிவான உட்கருவை கொண்டுள்ள செல்கள் வந்து யூகரியோட்டிக் செல் அழைக்கிறாங்க. இது வந்து ப்ரோகேரியாட்டிக் செல்லை விட அளவில் பெரியவை. இவை சவ்வினால் சூழப்பட்ட நுண்ணுறுப்புகளை கொண்டிருக்கு. இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன பார்த்தோம்னா தாவர செல்கள், விலங்கு செல்கள் மற்றும் பெரும்பான்மையான பூஞ்சைகள் மற்றும் ஆல்காக்கள்லாம் வந்து ப்ரோகேரியாட்டிக் செல் மற்றும் யூகரியோட்டிக் செல்லுடைய என்னென்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரோகேரியாட்டிக் செல் வந்து ஒன்று முதல் இரண்டு மைக்ரான் விட்டம் கொண்டது. யூகரியோட்டிக் செல் பத்து முதல் நூறு மைக்ரான் விட்டம் கொண்டவை. ப்ரோகேரியாட்டிக் செல் செல் நுண்ணுறுப்புகளை சுற்றி சவ்வு காணப்படுவதில்லை. யூகரியோட்டிக் செல்ல செல் நுண்ணுறுப்புகளை சுற்றி சவ்வு காணப்படுகிறது. ப்ரோகேரியாட்டிக் செல்ல தெளிவற்ற உட்கரு கொண்டவை. யூகரியோட்டிக் செல்ல தெளிவான உட்கரு கொண்டது. ப்ரோகேரியாட்டிக் செல் வந்து நியூக்ளியஸ் வந்து இருக்காது. யூகரியோட்டிக் செல்ல நியூக்ளியோஸ் நியூக்ளியோலஸ் அப்படின்னு காணப்படும். அப்புறம் வந்து பார்த்தோம்னா தாவர செல் மற்றும் விலங்கு செல். தாவரம் மற்றும் விலங்கு செல் வந்து பல செல் உயிரினம். இவற்றுடைய செல்கள் வந்து யூகரியோட்டிக் செல் என அழைக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கறது தாவர செல் மற்றும் விலங்கு செல். தாவரங்கள் மற்றும் விலங்குகள் வந்து பல செல் உயிரினங்கள் கொண்டது. இவற்றுடைய செல்கள் வந்து யூகரியோட்டிக் செல் என அழைக்கப்படுது. தாவர செல்லுடைய முக்கிய பண்புகள் என்ன என்ன அப்படின்னு பார்க்கலாம். தாவர செல்கள் வந்து பார்த்தோம்னா விலங்கு செல்களை விட பெரியது, கடினத்தன்மையாக இருக்கும். தாவர செல் வந்து அதை சுற்றி வெளிப்புறத்துல செல் சுவரை கொண்டிருக்கு. தாவர செல்கள் வந்து பார்த்தோம்னா பசுங்கணிகளை கொண்டிருக்கு. அவற்றால வந்து பார்த்தோம்னா பச்சையம் வந்து இந்த நிறமை இருக்கிறதுனால உணவை தானே தயாரிச்சுக்குது. நுண்குமிழிகள் வந்து காணப்படுது. ஆனால் சென்ட்ரியோல்கள் இதுல இல்லை. எதுலன்னா தாவர செல்ல. விலங்கு செல்லினுடைய முக்கிய பண்புகள். விலங்கு செல்கள் வந்து தாவர செல்களை விட அளவில் சிறியவை. விலங்கு செல்களுக்கு வந்து கடினத்தன்மை இருக்காது. விலங்கு செல்களுக்கு வந்து கடினத்தன்மை இருக்காது. விலங்கு செல்லை சுற்றி செல் சவ்வு காணப்படுது. ஆனால் செல் சுவர் வந்து இருக்காது. விலங்கு செல்ல பசுகணிகள் இருக்காது. நுண்குமிழ்கள் கொண்டிருக்குது. விலங்கு செல்ல சென்ட்ரியோல்கள் வந்து காணப்படும். செல்லினுடைய மு செல்கள் வந்து முப்பரிமாண அமைப்புடையது. அடுத்தது செல்லின் நுண்ணுறுப்புகள் மற்றும் அதனுடைய பணிகள் அப்படின்றது ஒரு டப்பா ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். செல்லின் பாகம் வந்து பார்த்தோம்னா முதல்ல செல் சுவர். இந்த செல் சுவருடைய பணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செல்லை வந்து பாதுகாப்பதுதான் இந்த செல் சுவருடைய பணி. செல்லிற்கு உறுதி மற்றும் வலிமையை தருவது எது அப்படின்னு கேட்பாங்க கொஸ்டின்ல. அது வந்து செல் சுவர். இதற்கு சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா தாங்குபவர் அல்லது பாதுகாப்பவர் அப்படின்னு பெயர் இருக்கு.
ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா செல் சவ்வு. செல்லிற்கு பாதுகாப்பை தருது. இதுவும் செல்லுக்கு பாதுகாப்பை தருது செல் சவ்வு. செல்லின் போக்குவரத்துக்கு உதவுதான் இந்த செல் சவ்வு. இதற்கு பெயர் வந்து சிறப்பு பெயர் என்னன்னா செல்லின் கதவு. கொஸ்டின்ல வந்து எப்படி ஒரு செல்லின் கதவு என அழைக்கப்படும் நுண்ணுறுப்பு எது அப்படின்னு பார்த்தா செல் சவ்வு. அதே போல சைட்டோபிளாசம், இது முக்கிய பணி என்னன்னா நீர் அல்லது ஜெல்லி போன்ற செல்லில் உள்ள நகரும் பொருள்களை கொண்டு செல்வது இதனுடைய சைட்டோபிளாசனுடைய பங்கு. செல்லின் நகரும் பகுதி அப்படின்னு சொல்றாங்க, இதனுடைய சிறப்பு பெயரு. அடுத்தது நாலாவதா mitochondria. இதுக்கு செல் இது என்ன பண்ணுது அப்படின்னா இதனுடைய பணி செல்லிற்கு தேவையான அதிக சக்தியை உருவாக்குது. இது வந்து சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா செல்லின் ஆற்றல் மையம். இதை tnpsc அடிக்கடி கேட்கறாங்க, டெட்லையும் அடிக்கடி கேட்பாங்க. செல்லினுடைய ஆற்றல் மையம் எது அப்படின்னு பார்த்தோம்னா mitochondria. அடுத்தது இருக்கக்கூடியது பார்த்தோம்னா பசுங்கணிகம். இது பச்சை பச்சையம் என்ற நிறமி இருக்குது. இதுல சூரிய ஒளியை ஈர்த்து ஒளி சேர்க்கையின் மூலம் உணவு தயாரிக்க இது பயன்படுது. இதனுடைய பணி வந்து பசுங்கணிக பணி வந்து பார்த்தோம்னா உணவு தயாரிப்பது. அதனே இதில் இதனை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா செல்லின் உணவு தொழிற்சாலை அப்படின்னு சொல்றாங்க. கொஸ்டின் எப்படி இருக்குன்னா செல்லின் உணவு தொழிற்சாலை கேட்டாங்கன்னா பசுங்கணிகம். அடுத்தது நுண்குமிழிகள். நுண்குமிழுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீர், உணவு, நீர் மற்றும் வேதிப்பொருட்களை வந்து சேமிக்கிறத இதனுடைய நுண்குமிழுடைய வேலை. இது வந்து சேமிப்பு கிடங்குன்னு சொல்றாங்க. அடுத்தது நியூக்ளியஸ், அதாவது உட்கரு. செல்லின் மூளையாக செயல்படுவது எதுன்னு கேட்டாங்கன்னா உட்கரு. செல்லின் அனைத்து செயல்களையும் ஒருங்கிணைத்து கட்டுப்படுத்துவது நியூக்ளியஸ் தான். இது செல்லின் கட்டுப்பாட்டு மையம் சொல்றாங்க. செல்லின் கட்டுப்பாட்டு மையம் எதுன்னு கேட்பாங்க, அது வந்து நியூக்ளியஸ். அப்புறம் உட்கரு உறை, நியூக்ளியஸ் உரைன்னு ஒன்று சொல்றாங்க. அதனுடைய பணி என்னன்னா நியூக்ளியஸை சுற்றி அதனை பாதுகாப்பது தான் அதனுடைய பணி. நியூக்ளியஸ் அதாவது உட்கருவை சுற்றி காணப்படும் உரைக்கு பேர் வந்து நியூக்ளியஸ் உறை. நியூக்ளியஸின் உள்ளேயும் வெளியும் பொருட்களை அனுப்புவதுதான் அதனுடைய வேலை. உட்கரு வாயில், அதாவது உட்கரு கதவு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு சிறப்பு பெயரா இது மிக மிக முக்கியம். இதெல்லாம் இதை நம்ம ரிமைண்ட் பண்ணிக்கலாம் ஒரு சில விஷயங்கள்லாம். செல்லின் உயிரினங்களின் அடிப்படை அலகு வந்து செல்லு. செல் வந்து இரண்டு வகைப்படும். அது ப்ரோகேரியாட்டிக் செல், யூகேரியாட்டிக் செல்லு. தாவர செல்லும் விலங்கு செல்லும் தங்களது செயல்களை செய்வதற்கு அதற்கே உரிதான செல் நுண்ணுறுப்புகளை கொண்டிருக்கு. விலங்கு செல்களை காட்டிலும் தாவர செல்கள் வந்து செல் சுவர் மற்றும் பசுங்கணிகங்கள் ஆகியவற்றை கூடுதலாக பெற்றிருக்கு. அதாவது விலங்கு செல்லை காட்டிலும் தாவர செல்ல எக்ஸ்ட்ரா என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா செல் சுவர், பசுங்கணிகம் ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய த மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.